மகனே
நீ எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டு பண்ணிக்கிறீங்க, எங்களை அக்கௌண்ட் விடுறதா?
என்னய்யா?
உங்கள் குறையை தீர்க்க நான் பிள்ளையாக இருந்து விட்டேன்.
சரி,
என் குறையை தீர்க்க எனக்கு ஒரு வாரிசு வேண்டும் அல்லவா?
ஏங்க உனக்கு அப்பயே சொன்னேன், இந்த கஞ்சாவை குடிக்காத கிருகிருனே இருந்துருவன்னு.
மறந்து போயிட்டுமே. என்ன
நீ கஞ்சா வெறி இருந்துட்ட. எங்க அண்ணன் வந்துட்டு லட்சுமி பணம் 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 பணத்திலே இருக்கிறான்.
அது கொடுத்தது நீ. அது வேணா, வேற வேற.
சரி கண்ணே,
அம்மா, எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணுமா?
கல்யாணம் பண்ணணும்.
அப்படின்னு இல்லு. ஏன்னா வாங்க,
யாரும்மா திடீர்னு?
பொண்ணு உன்னால கூட சொல்லியா?
இந்த என் கூட பிறந்த என் புள்ள பொண்ணு கேட்கிறான், அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்.
ஆ ஆ ஆ
இப்ப நம்ம
மாமா
இப்ப இரு இரு
இருக்கிறோம்.
மாமா, அவன் கல்யாணம் பண்ணா எனக்கு கல்யாணம்னா ஒண்ணு பண்ணணும்.
உலக வண்டியெல்லாம் கம்மி இருக்கு. இப்ப ஒரு சமாச்சாரம், யாருக்கு இடுக்கத்திற்க வன்னியனை பிறப்பித்தோம்?
எங்க நான் பொண்ணு தேட்டோம்? தேவ இந்திரனுக்கு.
தேவேந்திரனுக்கு.
அதனால அவனுக்கு ஒரு மகள் இருக்கிறார்,
ஆ ஆ
சரி,
மந்தாரமால.
ஆ
அவ கேட்டா பெண் கொடுத்தா கொட்டிக்கலாம், இல்லைனாக்க அவங்களுக்காக ஏன் சண்டைக்கு போகணும்?
ஆ சரி ஐயா, சரி.
பொண்ணு கொடுத்து கட்டிக்கிறாதான் சண்டைக்கு போறது அவங்க சார்பா.
அப்படியா?
அவங்கள அந்த அவங்க தேவேந்திரன் அவங்க அப்பா அம்மால சிறையில் போட்டுக்கிறான்.
நான் பொண்ணை கூட்டிட்டு வந்து சொல்றேன்.
அந்த கொல்லையை நீ தான் கூட்டிட்டு வரணும் போ. நீ தான் பொண்ணு பொண்ணு பொண்ணு
அவங்க அம்மா, ஏ இந்திராணி வாடி வாடிங்க. என்னடி உங்களுக்கு எங்களுக்கு
வணக்கம்மா.
மாமா பா பாய் சொல்றானே.
தான் யார் அவன்? அடி, எங்களுக்கு தான் பெரிய குழப்பமா இருக்குது.
ஆ.
உங்களை சிறையில போட்டாங்க ஒருத்தர்னு சொல்லிட்டு என்னடி உன் பிரச்சனை?
மயிலா குயிலா உருவெடுத்து தப்பிச்சு இப்பதாம்மா வந்து நின்னுக்கிறோம். ஆமா ஆமா, அப்படிதான் அப்படிதான்.
இந்தாம்மா, உன் பொண்ணு இருக்கிறாள்ல, உங்க இடுக்கட்டை தீரணும்னா உன் பொண்ணு என் மகனுக்கு நீ தார வார்த்து கொடுத்து கல்யாணம் பண்ணி பொண்ணு மருமகளா எங்க வீட்டுக்கு அனுப்பு.
ஆமா. ஆ. ஆஹா. ஏற்கனவே ஒண்ணு கொடுத்துருக்குது, ரெண்டாவதா கொடுக்க சொல்றீங்களா?
அம்மா அண்ணி அத்தையா அப்படின்னா அவனுக்கு பொண்ணு கொடுத்தான்.
ஆமாப்பா. ம்.
அவங்க வீட்டுல பொண்ணு இல்லைன்னா அத்தையை எது கட்டி சொல்லுமா?
ஏய், அவங்க வீட்டுக்காரன் கம்மனுக்கு போனா இப்பயே பிரச்சனை இருக்குதுடா. சாமி, திரி உன் மகளை கூட்டுன்னு வா, டக்குன்னு கூட்டுன்னு வா.
மகளை கூட்டா நேராவே கூட்டு வாடா. மகனே
மகனே வன்னியா, அங்கே அங்கே காத்து கொஞ்ச நாள்
ஒரே ஆமா, இந்த தாலி வேணுமே, தாலி தாலி.
அம்மா
அதெல்லாம் பேசலாம். இரு அண்ணா. சரி, ஏ இந்திராணி, உன் பொண்ணுக்கு எல்லாம் சாமான் சட்டி நல்லது கெட்டது எல்லாம் சமைக்க தெரியுமா?
அம்மா,
வேலைலாம் தெரியுமா? கத்து கொடுத்தியா?
கல்யாணம் பண்ணி
அத்தனையும் தெரியுமா?
வீட்டு வயலா சுத்தமா இருக்குதாடி?
அதெல்லாம் சுத்தமா தான் இருக்குது.
வாங்க. இவர் இவர் தான் இவர் தான் எங்க வீட்டுக்காரரு, உனக்கு
சொற்பெல்லாம் நல்லா வச்சுக்கிறாளா?
ஆமா.
மாமனாரு.
ஏ
இவர் தான் வந்து உனக்கு பெரியப்பா முறை.
ஆமா ஆமாம்மா,
பெரியப்பா.
அம்மா நானு நான்
பெரியப்பா.
ஆ
இவன் யார் தெரியுமா?
கோத்தனார்.
ஏய், இவன் வந்து உங்க பெரியப்பாவுக்கு சார்த்தகி.
சாத்தகி.
ஆமா, இப்படி இப்படி வா, இந்தாண்ட திரும்பு.
இது அது அந்த முறையே தெரிஞ்சுன்னா யோசிக்கா.
எந்த பக்கமா?
இடி மின்னலு கஷ்டம் நஷ்டம் எல்லாம் என் மகன் என்ன நடந்து என் வீட்டுல நடக்கும்.
ஆ
நாங்க கோவம், என் குடும்பம் எனக்கும் கோவம், என் வீட்டுக்காரருக்கும் கோவம்.
ஆ
அதனால ஒத்திட்டு வாடுறது சம்மதமா? ஏய், உங்க அப்பா ரிலீஸ் ஆகணும் சரி.
மாமியார் சரின்னா உங்க பொண்ணுதான் நல்லா விடு.
ஆ சம்மதம் சம்மதம்ப்பா.
அப்ப அப்படி நில்லு.
கல்யாணம் பண்ணிக்கிற மாப்பிள்ளை பூச்சி பார்க்கலாம் கூட மாப்பிள்ளை சூத்த பார்க்க ஊன்னு சொல்லு.
ஏய் டேய் மகனே, டேய் வன்னியா, வாகண்ணே, பொண்ணு உனக்கு தயார், பொண்ணு தயார்.
சொல்லுமா. பொண்ணு என்னம்மா சும்மா பொண்ணு தயாருன்னு உன்னதான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்குது.
டேய்
யாருமா பொண்ணு?
அதோ பாரு, அதோ பாரு, அங்க இருக்கிறா பாரு, அவதான் உன் பொண்ணு.
யாருமா பொண்ணு?
அதோ பாரு.
அங்க நிக்கிறவளா?
ஆமா ஆமா, பாரு மகனே, பாரு.
அவதான் பொண்ணா? அம்மா லட்சணமா இருக்கிறாமா?
ஏய் அப்பா, நீ போன தடம் சரியில்லை மகனே, என்ன அப்பா?
வன்னியா எழு மகனே, எழு எழு கண்ணா எழு.
ஏமா ஏமா பொண்ணு வேற இல்லைமா?
அவ பொண்ணு இல்ல, அவ எழு.
ஆ பொண்ணு
மாமியாட பாவி மாமியார.
நீங்க என்ன நான் ஒரு தாள் பொண்ணு கேட்க. டேய்
இவன் வந்து உனக்கு மாமியாரு.
ஏமா மாமியாரே நல்லா இருக்கிறா.
அவங்க வீட்டுக்காரங்க கம்முனு
கல்யாணம் பரவாயில்ல. ஏமா அவங்க வீட்டுக்காரன் அந்த பக்கம் ஏறிக்க போக சொல்லு. ஆ
ராஸ்கல். அத பாரு பொண்ணு, அவதான் பொண்ணு.
எப்பல
ஆனா எப்ப என்ன அடிக்கிற அடி அடிச்சா பொண்ணு நிக்க.
ஏய், பேசுறி பேசுறி என் பொண்ணு
என்ன உன் பேர் பொண்ணு?
ஆமா,
என் பேரு மந்தார் மாலை.
மந்தார மாலை
மந்தார மலையா?
மாலை.
ஆள் அழகா தான் இருக்கிற. ஆனா உங்க அம்மாவோட கொஞ்சம் அத்தை
இவதான்டா உனக்கு பொண்ணு,
அப்பா பார்த்து மாமியார் வீட்டு பாரா பாரு தருவா.
இவதான் பொண்ணு.
அத்தை.
பெண்பாவா அவரு அவரை மாமான்னு
அம்மா அம்மா நீ வேற பொண்ணு தேடாதம்மா.
இதாமா
என்ன சரி அண்ணா பேசுறீங்களா?
இருமா, நான் பொண்ணுகிட்ட ஒரு சில வார்த்தை பேசிடுறேன்.
சரி கேளு கண்ணா.
பெண்பாவா, எனக்கு திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மதமா?
ஆமா, சம்மதமாமா.
பைத்தியக்கார மாதிரி பேசாத.
ஆ எங்க போற?
நான் எங்க போறேன் தெரியுமா? சண்டைக்கு போறேன்.
ஆ
சண்டைக்கு போறேன்னா ஒன்னு வெற்றி பெற்று திரும்ப வருவேன்.
ஆ
இல்லைன்னா இன்னைக்கே செத்தாலும் செத்துருவேன். இப்ப சொல்லு பதில் சரியான முறையில.
ஒரே நாள் வாழ்ந்தாலும்
ஒரே நாள் ஓபன் பண்ணா கூட
ஏய்,
ஒரே நாள் வாழ்ந்தாலும் உங்க கூட வாழணும் மாமா.
உங்களை போல வேற வேற
ஆ கோடா,
வீரமுள்ள
உங்களை போல.
அதாவது கோழையுடன் கோடான கோடி மனசுல வச்சுக்கணும். இன்னைக்கு பட்டாசு கிளப்பி போடுவோம் நான் இன்னொரு நாளைக்கு. கோழையுடன் கோடான கோடி ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் அதில் பலனில்லை கிடையாது.
ஆ வாழ்ந்தாலும் பலன் இல்லை.
வீரமான புருஷனுடன் ஒரு நடி வாழ்ந்தாலும் அது பேர் புகழ் உலகில் ஓங்கி நிற்கும்.
ஆமா,
சொல்லு.
ஒரு நாள் வாழ்ந்தாலும்
ஒரு நாள் வாழ்ந்தாலும் வீரனோட வாழணும்.
சரி
கோடையோடு கோடிகாலம் வாழ்ந்தாலும் வாழ்க்கை மிகையாகாது, வீரனோடு வினாடி வாழ்ந்தாலே போதும்.
ஆமா.
ஏம்மா நீ ஒவ்வொரு தாலி கட்டி போட சொல்லி நான் சொல்லி கொடுக்குறேன் பாரு.
என் பொண்ணு, ஏய் மருமகளுக்கு தெரியாது
இப்படி பொண்ணுக்கு மாப்பிளைக்கும் சொல்லி கொடுக்குற விதமா இது.
சொல்ற சொல் இன்னும் இல்ல, இன்னும் பண்ணல சொல்லு.
கல்யாணம் ஆயிடுச்சா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து நீ கல்யாணம் பண்ணல, கல்யாணம் பண்ணலாம் பண்ணல ரேப்பு.
ஏய் பிள்ளை, ஏன்னா இந்த காட்டுல தாலி எங்க தேடுது?
சரி, இப்ப அவசரத்துக்கு முடியாது.
ம் ஆ ம்
இப்ப கட்டுக்கொடிக்குது, அது பிச்சை எடுத்துக்கா. அங்க பாரு, புடுத்த வருது பாரு, புடுத்த புடி புடி.
புடி புடி புடியா புடியா நீதான் புடியாயா நீதாயா புடிக்கிற புடியாயோ நம்ம வீட்டுக்காரன் நீதாயா புடியா?
அந்த காலை ஓடிச்சிட்டு இது கழுத்துல அந்த கட்டுக்கொடியை கட்டி அவசரத்துக்கு கட்டு. வன்னியருக்கு என்ன தாலி?
முடத்த தாலி.
முடத்த தாலி வன்னியருக்கு கட்டு கட்டு
ஆமா.
அண்டே அண்டை கொம்பு தாலி கட்டினா அப்புறம் வந்து வேற கட்டிக்கலாம்.
கட்டு. அப்ப வேற கட்டிக்கலாம் புதுசா தங்கத்துல.
ஏ மகனே,
ஏ மாமா
எப்படி போற அத்தை?
ஏ
தங்கத்திலே போட்டா கூட புடுத்த மாதிரி தான் இருக்கு. நான் உருவம்.
அந்த முடத்த தாலி தான்.
சரி இந்தா சீக்கிரமா கழுத்துல தாலி போடு.
யாரு?
ஏய், தங்கம் போடுறது போறது தங்கச்சி.
ஐயோ, எனக்கு கவனமே இல்ல.
ஏம்மா அது அப்பப்போ மாட்டி இருக்காங்க, கழுத்து மாட்டிடுவான்.
அம்மா
மணி நில்லு.
இந்த மகனே.
என்னதுமா?
இது கா காட்டு கொடியில முளத்தையை பிடிச்சு அதை ஒடிச்சு இதுல கட்டி
ஆஹா ஆ
மாலை
இருக்கிறோம்.
ஆ
மாலை மாலை
அதனால அதை அந்த புள்ள கழுத்துல போட்டு மனைவியை ஏத்துக்கணும்.
ஆ
இந்த மாலை போடு.
இந்த மாலை போடு.
ஏமா என்னை பார்த்தா உங்களுக்கு பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
ம்
ஏன்
ஏண்டா
என்னம்மா ஜாதி என்ன, குலம் என்ன, கோத்திரம் என்னன்னு தெரியாது கல்யாணம் பண்ணிக்கிறதா ஒரு குடியானவன்?
கண்ணே,
எப்பா எப்பா.
ஜாம்பு மகாரிஷி கோத்திரம் நம்மளுது
கோத்திரம் கோத்திரம் நம்மளுது
ஆமா,
ஆஹா
சரியா?
சிவகோத்திரம்.
சிவ
சிவகோத்திரம்,
ஆமா.
சிவகோத்திரம். அதனால இவங்களுக்கு வந்து அரக்கனுடைய இனத்தை சேர்ந்தது.
காந்தர்வ கோத்திரம்.
இவங்களுக்கு வந்து
காந்தர்வ கோத்திரம்.
காந்தர்வ கோத்திரம்.
இது வந்து சம்மதம்.
ஜாம்பு மகாரிஷி கோத்திரத்தில் பிறந்த சரகுண்டன் மகன் சங்கரன், சரகுண்டனின் பேரன் சங்கரனின் மகன் இந்த வன்னியனுக்கும் காந்த மகாரிஷி குலத்திலே பிறந்த
ம் ம் பேரன் மகன் ம்
ஆமா.
காசிபரின் பேத்தி இந்திரனின் மகள்
ஆ
மகள் ம்
மந்தார மாலையை பெண் கொடுக்க அவருக்கு சம்மதமா கேளு.
சம்பந்தம் சம்பந்தம் சம்பந்தம்.
அவருக்கு சம்மதம்.
ஏ போடுறீங்க மாலை போடுறீ போடுறீ தேவடியா.
புதுசா பிறந்த வன்னியனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இவன் சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஜாதி ஜனம் எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். தயவு செய்து வந்து கல்யாணத்துக்கு போய் போடுங்க, கையெழுத்து கும்பிடணும். வாங்க, சாப்பாடு வேற தயாரா ஆகுது.
சாப்பாடு பார் தயாரா ஆகுதாங்க.
வேகமா கூட அரைவாசி போட்டு போ.
ஏய் ஏய் அங்க முய்ய போட்டு வீட்டுக்கிட்டு போயிட்டு போறாங்க. இன்னும் சண்டை ஒரு கால் மணி நேரத்துக்கு மேல நாடகம் இருக்குன்னு சொல்லிடு. அப்புறம் முய்ய போட்டு வீட்டுக்கு போயிட்டா கதை தெரியாது.
ஆமாம்மா, நாடகம் அந்த அசுரனை கொல்லு மலையும் நாடகம் இருக்குது, போயிடாதீங்க.
சரி எப்பா, இந்த பார் மாப்பிள்ளை வீட்டு சார்பாக பெண் வீட்டாரு கேவலப்பட்டவங்க.
ஆமா. ஆ ஆ
அதுக்கு எது பாரு, மூஞ்சி பாரு, முருங்கை சீக்கிரமா பிள்ளைங்க.
ஏம்மா ஆன்லைன் கனவுலாம் குடிக்கிறா
என்னாடி உங்க அம்மா வீட்டுல என்னடி கொண்டு வந்த?
கட்டி போட்டு வந்த
ஏமா
என்ன கொண்டு வந்த அம்மா வீட்டுல?
நேரத்திலே மாமியார்
என்ன கொண்டு வந்த?
ஏ ஏமா
எதிர்மொழி எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய் முப்பத்தஞ்சு பைசா.
அதாம்மா வருதம்மா, சொல்லு சொல்லாத்துக்கு வருது.
தட்டெடுமா?
பத்தியா எங்க தாய் வீட்டு எங்க வீட்டு ஜனமா மா பொண்ணு வீட்டுக்கு நாதி பாதி ஒண்ணு எண்ணி கற்பூரத்தை குந்தி கூட்ட கொண்டு கூட்ட கொண்டு என் கூட்ட வந்து வாழ வைக்க வந்தியா, கோல வைக்க வந்தியா?
ஏப்பா எனக்கு அடுத்த வாரம் கல்யாணம் போய் இப்பயே கொடுக்குறாங்க.
நெருப்படிக்க நான் தெரியும் என்ன எப்படி நீ சாப்பாடு பண்ணி எங்களுக்கெல்லாம் போட்டு என்ன பண்றது? இப்படி எப்ப பிள்ளை பேசுங்களா எடுத்து குருதி வாத்தா கூட்டம் வச்சு அதான் தூக்கி பாத்ரூம்க்கு ஒதுக்கிடுவாங்க, கொண்டாடி தூக்கி தலைமையில வச்சுக்குவாங்க. இப்போ உடனே என்னன்றான் பாரு, தாலி கட்டி கா பத்து நிமிஷம் கூட ஆகல, என் பொண்டாட்டி இதுக்கு மேல பேசக்கூடாது, எங்கே என்ன பண்ணுவீங்க பிள்ளைங்க?
டேய் வா பேசிதான் என்ன அப்படி பிறகு முதல் கல்யாணம் ஆகிடுது இல்லையா? அவங்க ஒரு வீட்டுல விடுங்க ரூம்ல.
கண்ணு, நம்ம குலம் விருத்தி அடையணும்.
ஆஹா ஆமா
நீ வாரிசு வேணும்.
ஆமா.
போயிட்டு அந்த புறத்துல இரு மகனே.
ஏ வாடி போலாம்.
ஏம்மா நீனாவது வாமா, ஃபர்ஸ்ட் நைட் உள்ள பார்க்கலாம்.
சொன்னானே சொன்னது யார்? சொன்னது யார்? சொன்னது யார்? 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 யார் சொன்னது? யார் சொன்னது?
நான் இல்லை, நான் சொல்லலப்பா,
வள்ளி, வள்ளி, யார் சொன்னது?
நான் சொல்லப்பா, ஏய் நான் சொல்லல, நான் சொல்லல.
யார்? வள்ளி, வள்ளி, யார் சொன்னது?
கண்ணே கண்ணே, அவனை விடப்பா.
சொன்னது யார்?
முக்குளத்து அரசரோ பள்ளி, முக்குளத்து அரசரோ பள்ளி,
முக்குளத்து அரசரும் பள்ளி,
கலை ஓதும் இடம் பள்ளி, காவேரி திருச்சிராப்பள்ளி, முருகன் ஏறக்கூடிய வாகனமோ புள்ளி,
கலைவாதம் இடப்பள்ளி, காவேரி திருச்சிராப்பள்ளி, அழகுகான் மயில் புள்ளி, அருணாச்சல ரதம்
அவருடைய மனைவியோ வள்ளி, அருணாச்சல ரதமோ வெள்ளி.
வெள்ளி, கடல் சுந்த.
அதனால் உலகமே வன்னிய குல நாட்டார் வந்த விருந்தினரை ஓட்டார், இடுப்பில் பிஸ்வா தோட்டார், எதிர்த்த பேரை போட்டார் என்று சொல்லக்கூடிய அச்சரத்திற்கு ஒப்பாக நீ பள்ளி அறையினும் படுக்கை அறை, அதுக்கும் பள்ளி அறை
ஆஹா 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 ஒப்பாக
அது பழைய பள்ளியாரு.
தான், அதுவும் பள்ளி தான்.
ஏமா ஒரு வாரத்தை மகனே படுத்திருக்கிறவன் எழுந்து வாடான்னு சொல்லாம மகனே பண்ணிட்டு என்ன
ம் அதனால்
அது சக்காத்து பேச முடியும். மகனை அடக்கே இல்லை.
அடக்கற கம்முனு சாமி.
யார் சக்காலத்தின?
வாயா இருக்கிறீரா?
முக்குளத்து அரசரும் பள்ளி.
ஆமா.
அதனால் மகனே, உன்னை பள்ளியரே எழுந்து வா என்று சொன்னேன்.
ஆஹா ஆஹா
உனக்கு கோபம் அதிகமாச்சு, பள்ளின்னு சொல்லிட்டாங்களே, ஜாதி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி ஆத்திரப்படாத மகனே, அதனால் நீ புறப்படணும்.
ஆஹா ஆ ஆஹா ஆ
அப்படி புறப்படுவதா இருந்தா உன் மனைவி என்ன சொல்றேன்னு நான் சொல்லி வைக்கிறேன்.
நான் சொல்லிக்கிறேம்மா.
இங்க பாருடி.
ஏய் மந்திரமாலை, ஏய் மந்திரமாலை, வாடி.
சரி, அத்தோடு ஏய் வாடி, அலஞ்சே தெரியாது.
ஏய் ஆம்பளை நான் இங்க இருக்கிறேன், அங்க அங்க இங்க
கண்ணு, ஏ ஏ ஏ வன்னியா வன்னியா வன்னியா,
போவே
அடிச்சு அடிச்சு ஓடிச்சுவாங்க.
ஏய் இதை கேளுடா.
ஏமா
புள்ளிய அடிக்கிறது வந்தா கூட கண்ணு கம்முனு கட்டே ஒப்பிட்டு வாயா.
ஆ
புள்ளிய அடிக்கிறது வந்தா கூட கண்ணு, அவளை செமத்த உள்ளடியே அடி, மேல சூடு தெரியக்கூடாது, அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியக்கூடாது, உள்ளடியே குத்து.
உள்ள ஆஹா ஏமா
ம்
ஏம்மா ஏம்மா
வன்னியனுக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு ஐடியா வேணும். சும்மா பொம்மாட்டி அடிச்சிருந்ததெல்லாம் சரிப்பட்டு வராது.
நீ அவளுக்கு மாமியாரா?
டேய் டேய் டேய், யாரா அவன்?
ஆ நான் அந்த பக்கம் வருவேன்.
இங்க வா அப்படி வாடா, அடிக்கிறதில்ல வாடா.
நம்பலாமா?
எங்க மருமக
பொம்மை நாட்டி அடிக்கிறதுன்னா அதாவது மீதி இனத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்குவாங்க.
ஆ ஆ ஆ
மீதி ஜாதியில எல்லாம் ஏதோ அவங்களுக்கு ஒரு சட்டம் எங்கேயோ ஒன்று போன போட்டு அப்படி இப்படின்ட்டுருவாங்க.
குழக்கடா
ஆஹா
அதே இந்த பள்ளி ஜாதியில எதனா சட்டம் வந்து பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோ, டேய் எட்டு ஒன்று துண்டு ரெண்டு அது வேணுமா மாணவன் அறுத்து கழிச்சு விட்டுறா அப்படின்னுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ எதுக்கு?
காரணம் என்ன, ஆம்பளை அடிச்சுக்கிறடி.
ஆ ஆ
பொம்மை அடிச்சா இங்க அடிக்கிறது, இங்க அடிக்கிறது, இங்க அடிக்கிறது, இங்க அடிக்கிறதெல்லாம் கூடாது.
ஆ ஆ ஆ
திரும்பு திரும்புடா. அதெல்லாம் பண்ண மாட்டான்.
சம்பளத்தை கட் பண்ணி சொல்லு.
சரி சரி, இன்னும் திரும்ப சபைக்கு திரும்ப.
இது கூட ஒரு பொசிஷன் தான்.
பொம்மை அடிச்சா கோல் எடுத்து அடிச்சாலும் சரி, எதில் அடிச்சாலும் சரி, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்குள்ள இந்த கேப்ல எப்படி வேணாலும் அடி.
ஆ அப்புறம் உடஞ்சு போச்சுன்னா
அது உடஞ்சா மயிராசி. எந்த பஞ்சாயத்திலும் இந்த அடிக்கு தீர்ப்பே கிடைக்காது.
ஏன்னா தூக்கி காட்ட மாட்டான்.
தூக்கி காட்டுவாளா?
ஏவியா ஏ கண்ணு, இடுப்புக்கு கீழே மடுப்புக்கு மேல அடிச்சினா சூட்டு இருந்தா சுரியணும்.
மேல கவனம் கிட்ட சொன்னா சரின்னும்.
சரி
அப்படி நாங்களாம் பாரு, என் பையன் அப்படி வளர்த்து வச்சிருக்கான்.
போய் போய் கவனம் கிட்ட போய் சூத்த தூக்கி காட்டுவாளா?
ஐயோ,
ஆ, அடிக்கிறதுக்கெல்லாம் ஐடியா வேணும், பொம்மநாட்டி அடிக்கிறதுக்கெல்லாம்.
ஏம்மா எதுக்கும் அடிக்கும் போது நீயா திறந்து காட்டாத, செல்போன்ல படம் பிடிச்சி அப்படி காட்டு.
அப்ப அதை அடிச்சா வலிக்குமா? சரி கண்ணு, என்ன சொல்ற சொல்லு.
ஆமா, இங்க பார் பெண்ணரசே, நான் இப்பொழுது சண்டைக்கு போகிறேன்.
ஆ, ஆமா.
போகக்கூடிய வேளையில் உனக்கு மூணே மூணு அறிகுறி.
என்னென்ன
இங்க பார், நம் வீட்டில் முதல் முதலாக உன்னை திருமணம் செய்து கொண்டு நீ கையில் எடுத்துன்னு வந்து என்ன எடுத்துன்னு வந்த?
என்ன எடுத்துட்டு வந்தாங்க?
நல்விளக்கு எடுத்துன்னு வந்த இல்லையா?
நல்விளக்கு. ஆமா.
அந்த நல்விளக்கு அணைந்து விட்டால் சண்டைக்கு போன கணவருக்கு உயிர் சேதம் ஏற்பட்டு விட்டதுன்னு நினைச்சுக்கோ, செத்துட்டான்னு நினைச்சுக்கோ.
ஆ ஆ
ம், சரியா சொல்லு.
சரியா?
ஆமா, சரி.
அது ஒரு அறிகுறி. இரண்டாவது அறிகுறி, வீட்டுக்கு முன்னாடி துளசி மாடம் இருக்கும்.
ஆமா. துளசி மாடம்.
அந்த துளசி செடிக்கு தண்ணி தினமும் தண்ணி ஊத்தினேரு, ஆம்படியா வருவான் ஆம்படியா வருவான் ஆம்படியா வருவான்னு தண்ணி ஊத்தும் போதும் ஒரு நாள் அந்த செடி வாடி விட்டால் என் உயிர் என்னை விட்டு பிரிந்து விட்டதுன்னு அர்த்தம்.
ஆ ஆ வாடிவிட்டா
அறிகுறி.
அறிகுறி.
ஆமா.
மூன்றாவது
மூன்றாவது, என்னுடனே ஒரு வேட்டை நாய் ஒன்று இருக்கிறது.
ஓஹோ
ஆமா.
இந்த வேட்டை நாயை கூட்டிட்டு போவேன். என்னை அந்த நாயுடன் நான் வந்தால்
ஆ
ம்,
சும்மா மாங்கலித்தோடு இரு. நான் இல்லாமல் தனியாக அந்த நாய் திரும்பி வந்து விட்டால் தாலி அறுத்துரு.
ஆமா.
இந்த தாலி எடுத்து தண்ணி பானையில போட்டுரு.
ஐயோ.
ஐயோ,
ஐயோ என்ன வாயில அப்படியே ஒரே குத்து குத்துருவேன்.
என் மகன் சொல்றது சரின்னு.
அப்புறம் அப்புறம் சொல்லுவாரு.
ஆ சரி மாமா, சொல்றதே சரி.
அப்படி ஒரு கால்
அப்புறம்
அப்படி ஒரு கால் இது இதில் ஏதாவது ஒன்று நடந்தாலும்
ம்,
ஆமா.
தாலி அறுத்துரு, மஞ்சளை அழிச்சிரு, குங்குமத்தை கழிச்சிரு, தலையில பூ வைக்காத, காலில் இந்த வளையல கை கையில இந்த வளையல் இருக்குது பார், இந்த வளையலெல்லாம் ஒடிச்சிரு, காலில் மிஞ்சி மாட்டாத, வெள்ளை புடவை உடுத்திக்கோ, வீட்டை விட்டு வெளியவே வராத,
ஆ ஆமா.
அப்படி ஒரு கால் நீ அதெல்லாம் ஒரு தவறு நடந்துட்டு நீ திரும்பி உயிரோடு வந்தா
திரும்பி உயிரோட வந்தா பாத்துக்கலாம்,
மறுத்தாலி கட்டிக்கலாம்,
அடுத்த தாலி எடுத்து கட்டிக்கலாம்.
அடுத்த தாலி கட்டிக்கலாமே.
மறுத்தாலி கட்டிக்கலாம்.
கண்ணு பத்திரமாகிரி வாய்
சார்.
நாம கட்டாத ஜாதியா கட்டாத ஜாதியா விடுமா?
சரி கண்ணு, இப்படி இருந்தா ஆகாது, நேரமாச்சு.
ஆ
துபாய் நாரதனை ஏத ஏற்கனவே தூதாக அனுப்பி வச்சாச்சு.
ஆமா.
அதுக்கு பிறகு நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா?
ஏமா நீங்க பாட்டு நீங்க சண்டைக்கு போ சண்டைக்கு போ சண்டைக்கு போன்னு தொந்தரவு பண்றீங்க.
ம்,
ஆ
வம்பு சண்டைக்கு போறது நல்லா இருக்குது. நம்ம ஜாதி கெடுக்குமா அதெல்லாம்?
ஓ, வந்தவனே விடக்கூடாது.
இல்லப்பா,
வந்தவனை விடக்கூடாது, வம்பு சண்டைக்கு போகக்கூடாது.
போகக்கூடாது.
நம்ம ஜாதியில் அதுதான் முக்கியமானது.
ம் கண்ணே, நாரத நாரதனை தூது அனுப்பியாச்சு.
நீ என்னம்மா சொல்ல வர?
அவன் சண்டைக்கு தயாரானாலும் ஆட்சி, இல்லையானால் போச்சு விடு, அது விடு.
ஆஹா, போச்சு.
அதுக்கு முன்பாக நான் அவன் வலிய சண்டை நம்ம வாங்கக்கூடாது.
ஆஹா, ஆமா.
நான் கருப்பலையாக உருமாறி நான் விஷமோறு கொண்டு போய் நான் அங்க விற்கிறேன்.
ஆஹா, ஆ
இதை பார்த்து பல சேனைகளை எல்லாம் அடிக்கிறேன்.
ஆ ஆ
அத்தோடு அவனுடைய குருதி எனும் ரத்தம் கீழே விழுந்தால் துர்க்கையாக இருந்து அந்த ரத்தத்தெல்லாம் குடிக்கிறேன்.
ஆஹா ஆஹா
ஏன்னா ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுந்தா கூட வாதாபீஸ்வரனுடைய ரத்தம் ஒரு ஆயிரம் அரக்கர்கள் பிறப்பார்.
ஆஹா ஆமா.
ஒரு சொட்டுக்கே ஒரு ஆயிரம் அரக்கர்னா அவன் உடம்புல இருக்கிற ரத்தத்துக்குலாம் எத்தனாயிரம் பேர் பிறப்பார்.
ஆ, கண்டிப்பா.
அதனால நான் துர்க்கையாக உருவெடுத்து அந்த ரத்தத்தை குடிக்கிறேன். அதோடு கருப்பழகியாக உருமாறி நான் போய் விஷம் ஒரு விற்கிறேன். என்னை அறிஞ்சு என்னை சிறையில போட்டா மகனே வன்னியா என்று நான் சிறையிலிருந்து கூக்குரல் கொடுப்பேன். என் குரலோசையை கேட்டு அவங்ககிட்ட எங்க அம்மால ஏன்டா சிறைக்கு போட்டேன், ஏன்னா அதான் சண்டை வாங்குறது வழி வழி தண்டி போயிட்டான் வன்னிய அப்படின்னு நம்மளுக்கு கிளி இழி வரக்கூடாது.
ஆ ஆமா
நான் புறப்பட்டா நீ அது வரைக்கும் போய் என்ன பண்ற, மருமகன் போயிரு, காவல் பக்கமா இரு.
ஆமா புறப்படுமா, பாத்துக்கோ.
பாதுகாத்துக்கு போவேன்.
உடனே.
ஆமாண்டா நீ.